Hi friends, welcome to Pallav vlog. வெள்ளிக்கிழமை பல்லாவரம் சந்தை. ஒரு ஒரு வாரமும் வெள்ளிக்கிழமை சந்தை வரும்போதெல்லாம் ஒரு ஒரு கண்டென்ட்டாக எடுத்து நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதை பார்க்காதவங்கள போய் பார்த்துட்டு வாங்க. அட, இந்த வாரம் என்னம்மா கண்டென்ட்டு அப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே மட்டும்தான் இந்த பூண்டு இவ்வளோ விலை கம்மியாக இருக்குதா? உங்கள் ஊர்லலாம் என்ன விலை? நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கடைக்கும் ஒரு ஒரு ரேட்டு வித்தியாசப்படும், சைஸும் வித்தியாசப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பூண்டு 1.5 கிலோ 100 ரூபா. பூண்டு 1.5 கிலோ 100 ரூபா. நீட்டு மிளகா 1 கிலோ 100 ரூபா. நீட்டு மிளகா 1 கிலோ 100 ரூபா. தனியா 1 கிலோ 100 ரூபா. தனியா 1 கிலோ 100 ரூபா. புளி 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 1 கிலோ 100.
2 கிலோ மிளகா 150, 2 கிலோ மிளகா 150, தனியா 100, 1 கிலோ தனியா 100, 2 கிலோ பூண்டு 100, 2 கிலோ பூண்டு 100.
20 ரூபா பார்க்காத, நல்ல கரெக்டான இடம் வாங்கி போ. நல்லா பூண்டு நல்லா இருக்கும். 20 ரூபா பார்க்காத, நல்ல பொண்ணு வாங்கி.
பூண்டு கிலோ 120, பூண்டு கிலோ 120, பூண்டு கிலோ 120, புளி கிலோ 120, புளி கிலோ 120, புளி கிலோ 120, பூண்டு கிலோ 120, பூண்டு கிலோ 120.
பூண்டெல்லாம் 1.5 கிலோ 100 ரூபாய். பூண்டெல்லாம் 1 கிலோ 120. புளி கிலோ 120. புளி கிலோ 120. பூண்டெல்லாம் 1.5 கிலோ 100 ரூபாய். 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 புளி கிலோ 120.
ஒன்றரை கிலோ 100 ரூபாய். சாம்பார் வெங்காயம் 1.5 கிலோ 100 ரூபாய். பூண்டு 1 கிலோ 80 ரூபாய். பூண்டு 1 கிலோ 80 ரூபாய். சாம்பார் வெங்காயம் 1.5 கிலோ 100 ரூபாய். சாம்பார் வெங்காயம் 1.5 கிலோ 100 ரூபாய்.
2 கிலோவாக்கா?
उधर किधर तेरा था? नहीं, नहीं, वो नहीं।
250.
प्याज भी था।
120, 100, 150.
वहाँ से प्याज था।
7 கிலோ 100 ரூபாய். பெரிய வெங்காயம் 7 கிலோ 100. வெங்காயம் பெரிய வெங்காயம். புளி 2 கிலோ 150. புளி 2 கிலோ 150. 7 கிலோ 100 ரூபாய். பெரிய 150. பூண்டு 2 கிலோ 150, 2 கிலோ 150, 2 கிலோ 150 பூண்டு, 2 கிலோ பூண்டு 150, 1 கிலோ புளி 150, 1 கிலோ பூண்டு 150, பூண்டு 2 கிலோ 150, 2 கிலோ 150 பூண்டு, 2 கிலோ பூண்டு 150, 1 கிலோ புளி 150, 1 கிலோ பூண்டு 150, பூண்டு 2 கிலோ 150, 2 கிலோ 150, 2 கிலோ 150 பூண்டு, 2 கிலோ பூண்டு 150, 1 கிலோ புளி 150, 1 கிலோ பூண்டு 150, 2 கிலோ 150 பூண்டு, 2 கிலோ பூண்டு 150, 1 கிலோ புளி 150, 1 கிலோ பூண்டு 150, பூண்டு 2 கிலோ 150, 2 கிலோ 150, 2 கிலோ 150 பூண்டு, 2 கிலோ பூண்டு 150, 1 கிலோ புளி 150, 2 கிலோ 150.
பூண்டெல்லாம் 2 கிலோ 130, பூண்டெல்லாம் 2 கிலோ 130, மிளகாலாம் 2 கிலோ 130, மிளகாலாம் 2 கிலோ 130, புளியெல்லாம் 2 கிலோ 200ரூவா, புளியெல்லாம் 2 கிலோ 200ரூவா. பூண்டெல்லாம் 2 கிலோ 130, பூண்டெல்லாம் 2 கிலோ 130, மிளகாலாம் 2 கிலோ 130, மிளகாலாம் 2.
150 ரூபாய். பெரிய வெங்காயம் 7 கிலோ 100 ரூபாய். பெரிய வெங்காயம் 7 கிலோ 100 ரூபாய். சாம்பார் வெங்காயம் 2 கிலோ 120 ரூபாய். பூண்டு 1.5 கிலோ 100 ரூபாய். புளி 2 கிலோ 150.
அவ்வளோதாங்க, வீடியோவில் எண்டுக்கு வந்தாச்சு. எங்கள் ஊரில் இதாங்க விலை வெள்ளிக்கிழமை சந்தையில். உங்கள் ஊரில் என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அட நீ என்னம்மா வாங்குற அப்படின்னு கேட்டேன்னா, இந்த 2 கிலோ 100 ரூபான்னு போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இந்த சாம்பார் வெங்காயமும் 2 கிலோ 150 ரூபான்னு வீடியோவில் போட்டாங்க பாரு. பூண்டை தாங்க வாங்கினேன், வேறு எதுவும் வாங்கலைங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.